ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சக்தி டெய்லரிங் இன் வீடியோஸில் இன்றைக்கி பி பேக்கில் we neck வர்ற மாதிரி, நல்லா கீழே வரைக்கும் லோவாக வி வர்ற மாதிரி கை வந்து நெட் கிளாத் யூஸ் பண்ணி பஃப், ட்ரெண்டியான நெட் கிளாத் யூஸ் பண்ணி பஃப் வைக்கிற மாதிரியான ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் இந்த வீடியோ. எல்லோரும் மறக்காமல் தவறாமல் பாருங்கள். இந்த we we நெக்குக்கு அவங்க உங்களுக்கு ஷோல்டர் அளவு கவனமாக வேணும். அதனால் ஷோல்டர் அளவை எல்லோரும் இந்த we neck stitch பண்ணும்போது ஷோல்டரோட அளவை நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இவங்களது சுற்றளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு, மொத்தமாக ஒன்பதரை இன்ச் வருது. நான் ஒன்றரை இன்ச்சு கூட்டி பதினொன்று பதினோரு இன்ச்சு வச்சுருக்கேன். உயரம் வந்து பதினாலே கால் வேணும். உயரம் பதினாலே கால், சரிங்களா? நெக்னோட அளவு வந்து வழக்கமான அளவு நைன் வைப்போம். இந்த வீங்கிறதுனால இன்னொரு இன்ச்சு கூடுதலாக டென் வைக்கணும். கீழே க்ளோஸ்டாக வர்றதுனால டென் வை டென் டென் பத்தரையே வச்சுக்கலாம். பத்தரை வச்சுக்கிறோம். இப்போது ஷோல்டரோட அளவு இவங்களுக்கு ஷோல்டர் வந்து பதினாலு இன்ச்சு. நான் பதினாலு இன்ச்சில் ரெண்டாக மடித்தா ஏழு இன்ச்சில் ஷோல்டரோட அளவை மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த சுற்றளவு ரெண்டே முக்கால், ஷோல்டர் ரெண்டே முக்கால் வேணும். இது கொஞ்சம் சின்ன ஷோல்டராக இருந்தால் தான் கரெக்டாக இருக்குது. இப்போது இந்த ரெண்டே முக்கால்லேருந்து இந்த பத்தை பத்தரை நம்ம இது பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு we shape கொடுக்கணும். இப்படி வச்சுக்கோங்க. நல்லா வி மாதிரி வர மாதிரி கொடுங்க. We shape வர மாதிரி கொடுத்து இதை நம்ம கட் பண்ணிடலாம். அடுத்தது ஆம்கோல் சுற்றளவு. இது ஷோல்டர் அளவு இங்கே வரைக்கும் வச்சுருக்கிறதுனால ஆம்கோல் வந்து கொஞ்சம் கீழே வரைக்கும் வரும். ஆறு ஆறேகால் அந்த மாதிரி வைக்கணும். ஏன்னா இந்த அகலம் கம்மியாக இருக்கும்போது நம்ம கீழே இறக்குனா தான் இந்த அகலம் கிடைக்கும். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்ம வழக்கமாக இதோடு நிறுத்துவோம். அப்போ வந்து ஆறு வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம இங்கே வரைக்கும் வந்துருச்சு. போட் நெக்குக்கு வைக்கிற மாதிரி தான் இதுக்கும் பின்னாடி போட் நெக் மாதிரியான அளவில் தான் இது வருது. அதனால் மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த வி ஷேப்பை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். நாம் இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். இப்போ நீங்கள் கட்டிங் வீடியோ பார்த்துக்கோங்க. ஸ்டிச்சிங் வீடியோவும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் எப்படி வரும் அப்படின்றதும் உங்களுக்கு நல்லா தெரியும். தெளிவாக உங்களுக்கு புரியிற மாதிரி ஈஸியாக கற்றுக் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ட்ரெண்டியான ப்ளவுஸ் டிசைன்ஸு. இப்போ இருக்கிற காலேஜ் பொண்ணுங்க, சின்ன பொண்ணுங்க எல்லாத்துக்குமே இந்த டிசைன் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு வாட்டி தைச்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப வருவாங்க. அவங்களுக்கா தெரியலன்னா கூட நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கம்மா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். ஸ்டிச் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்து நெட் கிளாத் எடுத்து நான் பஃப் ஸ்லீவுக்கு இந்த சாரீ வந்து ஒரு ஒயிட் கலர் சாரீ, அதனால் ஒயிட் கலரில் நெட் கிளாத் எடுத்திருக்கேன். நெட் கிளாத் எடுத்து பஃப் ஸ்லீவுக்கு கட் பண்ண போகிறேன். ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ நாலாக மடிக்கிறேன். நாலாக மடிச்சுட்டு பஃப் ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் பஃப் வச்சுட்டு நம்ம இந்த துணியை யூஸ் பண்ணி கீழே மடக்கி அடித்து க்ளோஸ் பண்ணி இந்த ப்ளவுஸை முடிக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் போடுவேன். நீங்கள் அப்போ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். கரெக்ட் பண்ணிக்கோங்க. நெட் கிளாத் எல்லாம் கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலே கீழே சீக்கிரமாக நகர்ந்துடும். அதனால் வழக்கமாக இந்த ஓப்பனில் நம்ம எப்போவுமே மூணு இன்ச் தள்ளி கீழே வைப்போம். பஃப் ஸ்லீவ் கட் பண்ணும்போது ஒரு நாலு நாலேகால் அந்த மாதிரி தள்ளி கீழே வச்சா தான் இந்த இடத்துல கை தூக்கலாக வரும். சரிங்களா? மூணே வச்சா இந்த இடத்துல கை தூக்கலாக வராது. கொஞ்சம் நாலு நாலேகால் வச்சு நீங்கள் அதுக்கப்புறமா கட் பண்ணி பாருங்கள். கை நல்லா கொஞ்சம் தூக்கலாக பஃப் அழகாக வரும். கையும் அதே மாதிரி தான். முன் கையெல்லாம் இதுக்கு பஃப் ஸ்லீவுக்கு வெட்டவே வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக இது பஃப்பில் வந்துடும். அதனால் முன் கையெல்லாம் பெருசாக தெரியாது, தேவைப்படாது. அந்தந்த சாரிக்காக மேட்சிங்காக நீங்கள் நெ நெட் கிளாத் வாங்கி வச்சுட்டு இதை ஸ்டிச் பண்ணி கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பழகிக்கோங்க எல்லாருமே. இப்போ நான் ரெண்டையும் ஓப்பன் பண்ணிடுறேன். கைக்கு நான் இதில் ஃப்ரண்ட்டு தட்டு வெட்டினது போக மீதி இருக்கிற துணியை தான் நான் இதுக்கு கைக்கு யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் வந்துட்டு அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி கற்றுக்கோங்க. ஃப்ரண்ட் தட்டு எல்லாத்துலேயும் கட் பண்ணுற மாதிரியே தான் கட் பண்ணணும். கட் பண்ணி காமிக்கட்டுமா அதையுமே? சரி, ஓகே, கட் பண்ணியே காமிச்சிட்றேன்.
ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் துணி கொஞ்சம் கை வெட்டாததுனால துணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் நமக்கு. கை நம்ம நெட் கிளாத்தில் தானே கட் பண்ணியிருக்கோம், அதனால் துணி இதில் இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோம். மடித்து போட்டுட்டு ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே கட் பண்ணின ப்ளவுஸு இவங்களோடது தான், அதனால் அதையே எடுத்து வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணிக்கோங்க, அடுத்ததை எடுத்து வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் டைமை வந்து ரொம்ப குறைச்சி கொடுக்கும். ஸ்டிச்சிங் வேலையில் கட்டிங் வேலையில் நீங்கள் ரொம்ப அதை பண்ணிகிட்டே இருக்கணுன்றது அவசியம் இருக்காது, ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இன்னொரு வாட்டி புரியட்டும்னா நான் வச்சே சொல்லித்தரேன், ஒவ்வொரு தடவையும் சொல்லியே கொடுத்துட்றேன். நெக்களவு இப்படி வச்சுக்கோங்க. துணி கம்மியாக இருந்தால் போதுன்றதுனால தான் கம்மியாக இருந்ததை அப்படியே விட்டுருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை, ஓகே. இங்கேருந்து நம்ம நாலரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இங்கிருந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மேலேருந்து மிட் பாயிண்ட் இவங்களுக்கு பத்தே முக்கால், இந்த ப்ளவுஸ்க்கு பத்தே முக்கால், அதையும் மார்க் பண்ணிக்கிறீங்க. இங்கே இந்த மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணின இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த பக்கமாக தள்ளி இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறீங்க. இப்போது இந்த வளைவை இதில் கொண்டு வந்து இந்த வளைவை இதில் கொண்டு போய் அப்படியே ஜாயின் பண்ணுறீங்க. இங்கேருந்து ஜாயின் பண்ணுறீங்க. இந்த ரெண்டுக்கே இடைப்பட்ட கேப் இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பதினோரு இன்ச்சுன்னா பதினொன்னே காலே வச்சுக்கலாம். இப்போ எவ்வளோ இருக்குது? இதை விட நம்மளுக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு இன்ச்சு சேர்த்து வேணும். தையலுக்கு ஒரு அரை இன்ச்சுனா கூட மூன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும்னு இதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சே நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். அதுக்காக துணி கம்மியாக தான் ப்ளவுஸில் இருக்குது அப்படின்போது நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ணுனா தான் கரெக்டாக இருக்கும். நம்ம பிடிச்சி பிடிச்சி வெட்டிக்கிட்டே இருந்தோம்னா துணி பத்தாம் போயிடும்.
இப்போ ஃப்ரண்ட் தட்டில் இதுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இந்த கிராஸ் பீஸ் வெட்டணும், அது மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம். இதுவும் ஃப்ரண்ட்டில் கிராஸ் பீஸ் தான் வேணும். நான் இப்போ இதை கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதிலிருந்து மூன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும்னு சொன்னேன். இதை வச்சு நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணுற பாருங்கள். இதை வச்சு கற்றுக் கொடுக்குறேன். இப்போ ரெண்டாக மடித்து போட்டிருக்கு துணி. இப்போ இந்த துணியை நேராக இருந்துச்சுன்னா நேராக இருக்கும், இப்படி கொஞ்சம் கிராஸாக இருந்தால் இது கிராஸ் பீஸ். சரிங்களா? இதிலிருந்து இது கிராஸ் பீஸை நம்ம மார்க் பண்ணுற போகிறோம், பார்த்துக்கோங்க. இதிலிருந்து மூன்றரை இன்ச் அளவு ஜாஸ்தி வேணும்னு நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதிலிருந்து மூன்றரை இன்ச்சுன்னா இங்கே வரும். சரிங்களா? இங்கே மேலேயும் மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறீங்க. இந்த இந்த இடத்துல ஆம்கோல் வர்றதுனால இப்படி வெட்டுங்க. இப்படி தானே வரும், ஆம்கோல் வளைவு தானே அது. இந்த வளைவை இப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணலை, கட் பண்ணிக்கலாம். இந்த வளைவெல்லாம் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா அழகாக வரும் பிரின்சஸ் கட்டு. எந்த இதுவும் இல்லாமல் ரொம்ப அழகாக வரும். தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்மளாம் இதை தைச்சோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு அழகாக வரும். நீங்கள் முதல் பழகணும்னா உங்களுக்கே ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் போட்டு தைச்சி பழகிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்கலாம். நீங்களும் போடலாம், யாருனாலும் இதை ப்ளவுஸ் போடலாம். நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், போட்டுக்கவும் நல்லாயிருக்கும். நான் இப்போ இந்த கிராஸ் பீஸை கட் பண்ணி எடுக்கிறேன். இந்த கிராஸ் பீஸ் எதுக்கு தேவைன்னா, கப் சைஸ் எடுப்பாக வேணும் அப்படி ப்ளவுஸில் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த கிராஸ் பீஸ் போடுறோம். நேர் பீஸ் ப்ளவுஸ் போட்டால் இந்த பீஸையும் நேர் பீஸே போட்டோம்னா நார்மலாக இருக்கும், நல்லா இல்லாமல் இருக்காது. ஆனால் நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், அவ்வளோதான். நான் இதுக்கு லைனிங் கிளாத்து நான் கட் பண்ணிக்குவேன். இதை ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு இந்த பஃப் கை இது எல்லாம் வச்சு நான் ஸ்டிச்சிங் வீடியோ உங்களுக்கு போடுறேன். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். Okay, thank you.